அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். தோழர்கள் என்ற இந்த நூல் சகோதரர் நூருதீன் எழுதிய நூல் சஹாபாக்கள் 70 சஹாபாக்களுடைய வரலாறை சொல்லக்கூடிய இந்த நூல். இந்த நூலை அல்ஹம்துலில்லாஹ் வாசித்ததோடு மட்டுமில்லாமல் கேட்கக்கூடிய சகோதரர்களுக்காக இதை பாட்காஸ்டில், ஆங்கர் பாட்காஸ்டில் இதை அப்லோடு செய்திருக்கிறோம். இது கிட்டத்தட்ட 6 மாதம் ஆயிருக்கு. ஜூலை 11ஆம் தேதி ஆரம்பிச்சிருக்கேன். 2023 ஜூலை 11 அன்னைக்கு முதல் தோழர் வரலாறு ஆரம்பிச்சிருக்கேன். இன்றைக்கி ஜனவரி 2024 தேதி 17 இன்றைக்கி நிறைவு செய்திருக்கிறேன். இதை காலையில் பெரும்பாலும் சுபு தொழுதுட்டு வந்த உடனே உட்காந்து படிப்பேன் ஒரு பகுதியை. அது கொஞ்சம் லேட்டாகிடுச்சின்னு சொன்னால் இந்த கார்ப்பரேஷன் வண்டிங்க வரும், அவங்களுடைய சத்தம், அவங்களுடைய அந்த பாட்டு இதெல்லாம் இருக்கும். இன்றைக்கும் கூட 2 பார்ட்டை போட்டதுனால கொஞ்சம் லேட்டாகிடுச்சு. அதனால் பாட்டு சத்தம் கேட்குது அந்த மற்ற ரெக்கார்டில். சில நேரங்களில் அந்த பேரனை ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு அவங்க ரெடி பண்ணிக்கிட்டு இருக்க சவுண்டு கொஞ்சம் வரும். மற்றபடி சவுண்ட் ப்ரூஃபாக பார்த்துருக்குறேன். தினசரி ஒன்று படிக்கலாம் அப்படின்னு தான் ஆரம்பித்தது. அப்படி ஆரம்பிச்சிருந்தால் இன்னும் சீக்கிரமாக முடிஞ்சிருக்கும். ஆனால் தினசரி தொடர்ந்து படிக்கும்போது கொஞ்சம் ஸ்ட்ரெயின் ஆச்சு, கஷ்டமாக இருந்தது. அதனால் தோழர் சகோதரர் நூருதீன் அவர்கள்ட்ட சொன்னப்போ அவங்களே சொன்னாங்க, நானே சொல்லணும்னு நினச்சேன், நீங்கள் அதை கொஞ்சம் கொஞ்சமாக செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்தமாரி 2 நாள் 3 நாள் ஒரு வாரம் கேப்பில் படிக்க ஆரம்பித்து இந்த 70 சஹாபாக்களை பற்றிய வரலாறை முடிப்பதற்கு கிட்டத்தட்ட 6 மாதம் ஆயிருக்கு. அதில் முதல் அத்தியாயம் சயீத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அவர்களை பற்றியது. அதோடைய தொடர்ச்சியில் கடைசியாக 70வது அத்தியாயம் பிலால் பின் ரபாஹ், பிலால் ரலியல்லாஹு அவர்களை பற்றியது. இந்த கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா அதை 2 பார்ட்டாக போட்டிருக்கேன். மொத்தம் 1062 பக்கம். ஏன்னா 63ல் பின்னாடி டைரி குறிப்பு வருது. ஸோ 1062 பக்கங்களை படித்து முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 6 மாதங்கள் ஆயிருக்கு. கொஞ்சம் பெரிய பகுதியாக இருந்ததுன்னா அதை 2 பார்ட்டாக போட்டிருக்கேன். இன்றைக்கி ஆக்சுவலாக சொல்லப்போனால் அந்த 69வது அத்தியாயத்துடைய ரெண்டாவது பார்ட்டை தான் போட்டுக்கிட்டு இருந்தேன். இதுக்கு இடையில சரி இன்றைக்கே முடிச்சிடலாம் அப்படிங்கிறதுனால 70வது பார்ட்டையும் இன்றைக்கி ஒரே நாளில் ரெண்டு பகுதியையும் போட்டு அல்ஹம்துலில்லாஹ் நிறைவு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹு தஆலா கொடுத்தான். அந்த அடிப்படையில் இது வந்து எல்லோருக்கும் பயனுள்ளதாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை வந்து நம்ம தோழர்களுக்காக இதை அவர் வந்து சகோதரர் நூருதீன் அவர்கள் விரைவில் ஒன்றா தொகுத்து அதை வந்து அப்லோட் செய்வாங்க. அந்த லிங்கை கொடுப்பாங்க. அதில் வந்து ஒவ்வொரு பார்ட்டாக நீங்கள் ஆன் பண்ணி கேட்டுக்கலாம். ஒவ்வொன்றும் சில இது மினிமம் வந்து
13 நிமிஷம் வந்திருக்கு. 13 நிமிஷம் பார்க்குறது ரெண்டு வரும்.
அதிகபட்சம் பார்த்தா
42 நிமிஷம் வந்திருக்கு.
அந்தமாரி ஆரம்பத்தில் ஃபுல்லாக போட்டதுனால தான் அதுக்கப்புறம் பார்த்தா சரி ரெண்டு பார்ட்டாக போடலான்னு சொல்லி அந்தமாரி கூட சில தோழர்களுடைய வரலாறை ரெண்டு பார்ட்டாக போட்டிருக்கு. மொத்தத்தில் இதை வந்து படிக்க தெரியாதவர்கள் கேட்கலாம். அதேமாரி படிக்க நேரம் இல்லைன்னு சொல்லக்கூடியவங்க காரில் அல்லது மற்ற நேரங்களில் ஃப்ரீயாக இருக்கும்போது போட்டு கேட்கலாம். அதே போல் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், சகோதரிகள் அவங்க வந்து வீட்டு வேலை செஞ்சு கொண்டே இதை வந்து ஆன் பண்ணி கேட்டுக்கிறலாம். இப்படி பல தரப்பட்ட மக்களும் பயன்பெறக்கூடிய வகையில் இந்த ஆடியோவை நம்ம வந்து போட்டிருக்கிறோம். அல்லாஹ் தாலா இதை படித்ததன் மூலமாக அதனுடைய நன்மைகளை கிடைக்க செய்யணும். பல தோழர்களுடைய வரலாற்றை படிக்கும்போது அவர்களுடைய ஈமானுடைய உறுதி, அவர்கள் பட்ட கஷ்டங்கள், அவங்க ஈமானை ஏற்றுக்கொண்ட பிறகு அவர்கள் வந்து வெறும் போதகர்களாக மட்டும் இருக்கவில்லை, தேவைப்படும் போது அவர்கள் அந்த போர்களில் கலந்து கொண்டு தங்களுடைய வீரத்தை வெளிப்படுத்தியவர்களாக இருந்தாங்க அப்படிங்கிறது எல்லாமே படிக்க முடிந்தது. ஸோ இதிலேருந்து கிடைக்கக்கூடிய படிப்பினைகளை, அதன் நன்மைகளை இறைவன் முழுமையாக கிடைக்க செய்யணும் அப்படின்னு சொல்லி துவா செய்கிறேன். நீங்களும் துவா செய்யுங்க. அதிகம் அதிகமாக இந்த நூலை படிங்க அல்லது கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். அந்த அடிப்படையில் இதை வந்து அல்லாஹ் தாலா இதன் மூலமாக பல சகோதரர்களுக்கு இந்த நூல் போய் சேரணும் அப்படிங்கிறதாக என்னுடைய பிரார்த்தனையோடு நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.